இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்க்கையில் நம் கண்களுக்கு மறைந்திருந்து கிரியை செய்கிற சாத்தானை மேற்கொள்வதற்கு நாம் எல்லாரும் பல வகைகளில் போராடுகிறோம். ஆனால் சாத்தானை மேற்கொள்வதற்கு ஜெபத்தின் அவசியத்தை குறித்து தென்கொரிய தேசத்தின் எழுப்புதலுக்கு முக்கிய காரணரான போதகர் பால்யாங்கிச்சோ தனது கட்டுரையில் இவ்வனமாக எழுதியிருக்கிறார். நான் நீண்ட நேரம் ஜெபிப்பதற்கு இன்னொரு காரணம் உண்டு. அது சாத்தானுடைய கிரியைகளை அழிப்பதற்காகத்தான். நான் ஆவியில் நிரம்பி ஜெபிக்கும்போது எனக்கு எதிராக கிரியை செய்கிற சாத்தானுடைய வல்லமைகளை காண்கிறேன். நான் பல வேளைகளில் என்னுடைய ஜெப நேரத்தில் சாத்தானையும் அவனுடைய பிசாசின் கூட்டங்களையும் பார்த்திருக்கிறேன். முன்பெல்லாம் என்னுடைய ஜெப நேரத்தில் ஜெபிக்க முடியாதபடி தொய்வுகள் வரும்போது, மனம் வெறுமையாக காணப்படும்போது, என்னுடைய இருதயத்தில் சோர்வு ஏற்படும்போது ஏன் அவைகளெல்லாம் நேரிடுகிறது என்று நான் கலங்கியிருக்கிறேன். அதன் காரணங்களை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் நான் ஆவியில் நிரம்பி ஜெபிக்கும்போது கர்த்தர் என்னுடைய மனக்கண்களை திறந்து விடுகிறார். அப்போது என்னை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிற பிசாசுகளை நான் காண்கிறேன். அவைகள் என்னுடைய சரீரத்தை தாக்குகிறது, என்னுடைய மனதை தாக்குகிறது, என்னை ஜெபிக்க விடாமல் தடுத்து முயற்சிக்கிறது. எனக்குள்ளே அமைதியின்மையையும் சோர்வையும் ஏற்படுத்துகிறது. கர்த்தர் எனக்கு கிருபையாக ஒரு வரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வரத்தின் மூலமாக என் ஜெப நேரத்தில் என்னை எதிர்க்கிற சாத்தானுடைய கிரியைகளை என்னால் காண முடிகிறது. நான் ஜெபிக்காத நேரத்தில் என்னால் உணர முடிவதில்லை. இந்த அசுத்த ஆவிகள் என்னோடு கூட போராடுகிறது. ஜெபிக்க முடியாதபடி எவ்வளவு தடைகளை கொண்டு வர முடியுமோ அத்தனையும் கொண்டு வருகிறது. சாத்தான் எவ்வளவு தடைகளை கொண்டு வந்தாலும் நான் இயேசுவின் இரத்தத்தின் வல்லமையை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலும் ஜெப நேரத்தில் அவைகளை மேற்கொள்ளுகிறேன். அப்போது ஒவ்வொரு பிசாசும் என்னை விட்டு ஓடி மறைகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் வெள்ளம் போல என்னுடைய இருதயத்தை நிரப்புகிறார். அந்த வேளை என்னால் தாங்க முடியாத ஒரு மகிழ்ச்சியும் பரவசமும் என்னில் உண்டாகிறது. மாத்திரமல்ல, அருமையான சமாதானமும் இருதயத்தை மூடுகிறது.
பரிசுத்த ஆவியின் வல்லமை என்னை பலப்படுத்துகிறது. அது எவ்வளவு பெரிய மாறுதலாக இருக்கும் தெரியுமா? அந்தகாரம் விலகி தெய்வீக ஒளி வீசுகிறது போல இருக்கும். இரவு நீங்கி பகல் வருகிறதைப் போல இருக்கும். இது உண்மையாகவே ஆச்சரியமான ஒரு அனுபவமாக இருக்கிறது. ஒரு மாலை வேளையில் நானும் என்னுடைய குடும்பத்தினரும் படுக்கைக்குச் சென்றோம். என்னால் தூங்க முடியவில்லை. நான் படுக்கையில் அப்படியும் இப்படியுமாக புரண்டு கொண்டிருந்தேன். என்னுடைய இருதயத்தில் பல்வேறு எண்ணங்கள் வந்து கொண்டிருந்தன. ஆலயத்திற்கு செல்வதை அந்த எண்ணங்கள் தடுத்து கொண்டிருந்தன. என்னை அறியாமலேயே நான் ஏன் வேதத்தை வாசிக்க வேண்டும், நான் ஏன் ஜெபிக்க வேண்டும், நான் ஏன் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ வேண்டுமென்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். தொடர்ந்து அப்படிப்பட்ட எண்ணங்கள் எனக்குள் வந்தபடியினால் நான் எழுந்து என்னுடைய ஜெப அறைக்குள் பிரவேசித்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். என்னுடைய இருதயத்தை ஒரு புதிய பாரம் அழுத்துவதைப் போல இருந்தது. என்னால் ஜெபிக்க முடியவில்லை. சாத்தான் என்னுடைய இருதயத்தை அழுத்தி கொண்டிருக்கிறான் என்பதை கூட அறியாமல் நான் ஆண்டவரை பார்த்து, தேவனே, எனக்கு உதவி செய்யும், என் உள்ளத்தில் போராட்டமாய் இருக்கிறது, எனக்கு உதவி செய்யும் என்று கதறினேன். கொஞ்சம் கொஞ்சமாய் சத்தமாய் நான் ஜெபிக்க ஆரம்பித்த போது எனக்கு சிறிதளவு பரலோக பலன் கிடைத்தது. அப்போது கர்த்தர் என்னுடைய ஆவிக்குரிய கண்களை திறந்தார். என்னை என்னால் முழுவதுமாக காண முடிந்தது. அநேக அசுத்த ஆவிகள் என்னுடைய மனதுக்குள் ஊடுருவிச் சென்று என்னை மேற்கொள்ள முயற்சிக்கிறதைக் கண்டேன். உடனே ஆண்டவரிடத்தில் போராடி விடுதலைக்காக மன்றாடினேன். ஏறக்குறைய ஒரு மணி நேரம் நான் அவைகளோடு கூட ஜெப நேரத்தில் போராட வேண்டியதாயிருந்தது. நான் எவ்வளவோ துரத்தி பார்த்தாலும் அந்த அசுத்த ஆவிகள் என்னை விட்டு செல்ல பிரியமில்லாமல் இருக்கிறதைக் கண்டேன். அதே நேரத்தில் ஆவியானவர் எனக்கு உதவி செய்தார். அவர் தன்னுடைய வல்லமையை எனக்கு தொடர்ந்து அனுப்பி கொண்டிருந்தார். ஆகவே நான் திடன் கொண்டு விடாமல் அசுத்த ஆவிகளை தடுத்து கடிந்து கொண்டிருந்தேன். கடைசியாக பிசாசு ஒரு பயங்கரமான குரல் எழுப்பினான். அதை என்னுடைய ஆவிக்குரிய காதுகள் மாத்திரமல்ல, என்னுடைய சரீர காதுகளும் கேட்டன. அந்த பிசாசுகளின் தலைவன் தன்னோடு கூட இருந்த எல்லா அசுத்த ஆவிகளையும் கூட்டிக் கொண்டு என்னை விட்டு புறப்பட்டுச் சென்றான். நான் சந்தோஷத்தால் ருசித்து பரவசமடைந்தேன். வாயை திறந்து தேவனை துதித்து மகிமைப்படுத்தினேன். என்னுடைய சரீரத்திலும் ஆத்துமாவிலும் ஒரு பெரிய இன்பம் இருந்தது. ஆ, எவ்வளவு இன்பமானது இந்த நேரம் என்று சொல்லி துள்ளி குதித்தேன். தேவ பிள்ளையே, உங்களால் ஜெபிக்க முடியாமல் பாரமாய் இருக்கும்போது அது சாத்தானின் கிரியை என்பதை மறந்து போகாதே. பரிசுத்த ஆவியானவர் ஒருபோதும் உன்னை வேதனைப்படுத்த மாட்டார். அவர் உன்னை அன்பாக பாவ மன்னிப்புக்குள்ளும் நீதிக்குள்ளும் சந்தோஷத்திற்குள்ளும் நடத்திச் செல்வார். உங்கள் வீட்டில் ஒரு காரிருளின் ஆதிக்கம் இருக்குமென்றால், குடும்பத்தில் சண்டையும் சச்சரவும் இருக்குமென்றால், ஒருபோதும் உன் கணவனையோ மனைவியையோ குற்றம் சாட்டாதீர்கள். யார் மேலும் பழியை போடாதீர்கள். ஒருபோதும் முறுமுறுத்து மற்றவர்களை கடிந்து கொள்ளாதீர்கள். சாத்தான் தான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை அழுத்த நினைக்கிறான் என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள். ஆவியின் பட்டயத்தை எடுத்து கொள்ளுங்கள். உங்களுடைய போராட்டம் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளோடும் சேனைகளோடும் உண்டு. நேராக ஜெப அறைக்குள் சென்று கிறிஸ்துவினுடைய இரத்தத்தை தியானியுங்கள். அந்த இரத்தத்தை கைகளில் சுமந்து சாத்தானோடு கூட போராடுங்கள். இயேசுவின் இரத்தத்தால் வரும் ஜெயத்தை உரிமை பாராட்டுங்கள். நீங்கள் ஜெபத்தில் உறுதியாய் நின்று சாத்தானை எதிர்ப்பீர்கள் என்றால் அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். உங்களுடைய குடும்பத்தில் சமாதானமும் சந்தோஷமும் அன்பும் நிலவும். ஆகவே சாத்தானுடைய கிரியைகள் செயல்பட முடியாதபடி முற்றிலும் அழிக்கக்கூடியது நம்முடைய ஜெபமே. ஜெபமே ஜெயத்தை கொண்டு வரும். ஜெபமே நம்முடைய சிறையிருப்பை மாற்றும். ஜெபமே சாத்தானுடைய நுகங்களை முறிக்கும். ஜெபமே நம்மை தேவனோடு கிட்டிச் சேர்க்கும். ஜெபமே சாத்தானுடைய தலையை நசுக்கும். ஆமேன். இந்த காணொளி நிச்சயம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று நம்புகிறோம். இந்த காணொளியை கேட்ட உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.